Hi hello welcome to you my YouTube channel. நாங்கள் இன்றைக்கி masala vada எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பருப்பு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு எடுத்ததுக்கு பிறகு இதே மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பார்ட் இதே மாதிரி நல்லாவே பிளெண்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் பார்ட் கொஞ்சமாக கடலை ஈக்கிற மாதிரி ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணாமல் இதே மாதிரி கொர கொரையாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையால் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் ஓகே. பாருங்கள், கொஞ்சமாக அந்த ஈரப்பதத்தில் ஈக்குது. இதே மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட அதுக்கு கொஞ்சமாக chilli flakes add பண்ணிக்கோங்க. அதோட salt add பண்ணுங்கள். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா உப்பு பிடிக்கும். அதோட அதுக்கு கொஞ்சமாக பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் இதே மாதிரி தான் உருண்டை பிடிச்சிக்கிறேன். இதே மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகினத்துக்கு பிறகு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் வரும் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த கலரில் வரணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க, ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளுக்க நல்லா வெந்திக்கும். அவ்வளோதான், எங்களோட masalavada ரெடி. பு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.